ஸோ மேரினேஷன் ப்ரிப்பரேஷன் வந்து அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போடுறோம் டேரெக்டாக. ஸோ செமையாக இருக்குது பார்க்கவே, டெக்ஸ்சரும் சரி கலரும் சரி. ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to T K S lifestyle. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Mangalore special ghee roast chicken தான் பண்ண போகிறோம். வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்க போகிறோம். பார்க்கலாங்களா? வாங்க மக்களே போகலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ ஒன் கிலோ சிக்கன் வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இது வந்து மேரினேஷனுக்காக ப்ரிப்பரேஷன் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து தயிர், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அடுத்து வந்து மிளகாய் தூள் போட போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் மேரினேஷனுக்காக பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ மேரினேஷன் ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம இப்போ போட்ட எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணுறோம். நம்ம ப்ரிப்பேர் பண்ண மேரினேட் பண்ணுறதுக்காக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். வச்சு ஒரு சீலிங் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம். ஓகேங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது நல்லது. ஸோ ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், நார்மல் இதிலே வச்சிடுறோம். ஓகேங்களா? வச்சுட்டு நம்ம அடுத்த ப்ரிப்பரேஷன் மற்ற வேலையை நம்ம ஆரம்பிக்கிறோம் இப்போ அடுப்பில். ஓகே, நம்ம வந்து அடுப்பில் வந்து மிளகாய் போடுறோம். அது காஷ்மீர் மிளகாய் கலருக்காக, நார்மல் நம்ம மிளகாய் வந்து உரப்புக்காக. இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். ஆயில்லாம் எதுவுமே ஊற்றாமல் ஜஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணுறோம் இதை ஃபுல்லாகவே. அது நம்ம வந்து வறுக்கிறோம். ஓகே, நம்ம ஃபுல்லாகவே நல்லா வதக்கி எடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லி மல்லியை போட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லி, சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், இது எல்லாமே போடுறோம்.
டூ டீஸ்பூன்.
இது இல்லாமல் அடிஷ்னலாக வெந்தயம் கொஞ்சம். ஸோ இதெல்லாமே போட்டு திரும்ப வறுத்தெடுக்க போகிறோம். ஆக்சுவலாக இதுவும் எண்ணெய் எதுவுமே போடல, ஜஸ்ட்டு ட்ரை ட்ரையாக தான் வறுக்கிறோம். ப்ளஸ் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை பண்ணி ட்ரையாக வறுக்கிறோம். ஆக்சுவலாக ஃப்ளேம் வந்து நீங்கள் மீடியமில் வச்சு நல்லா பண்ணுங்கள். லைட்டாக சூடாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. ஓகேங்களா? ரொம்ப ட்ரையாக வறுத்துற வறுத்துறாதீங்க ஃபுல்லாக. ஓகே, வறுத்து தனியாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட சேர்த்து மிளகா, நம்ம வறுத்த மிளகாவோட. ஓகே, நம்ம வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த சிக்கனை வெளில எடுத்துட்டோம். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் மாதிரி உள்ளே வச்சுருந்தோம், மேரினேட் பண்ணதை எடுத்துட்டோம். ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பில் வந்து கீ விட போகிறோம். மூணு டீஸ்பூன் கீ. ஓகேங்களா? நல்லா தாராளமாக இந்த அளவுக்கு போடுங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போடுங்க. ஏன்னா பண்ணுறது நம்ம கீ ரோஸ்ட்டு, நல்லா கீ ஊற்றி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த கீ ஊற்றுனதில் நம்ம சிக்கன் எல்லாத்தையும் இதில் போடுறோம். ஸோ எண்ணெய்க்கு பதிலாக நம்ம கீ ஊற்றி பண்ணிகிட்ருக்கோம் அதில். ஸோ இந்த சிக்கன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற மாட்டோம். கீ போடுறோம், அதுக்கப்புறம் அந்த கீயில் வந்து சிக்கனை டேரெக்டாக போட்டுடுறோம். ஸோ கொஞ்சம் நேரம் அது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் தண்ணி பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த தண்ணியில் தான் குக் பண்ண போகிறோம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. நம்ம நல்லா ஃப்ளேவர் அந்த வாசனை வருது, எனக்கு நல்லாவே தெரியுது. சிக்கன் சிக்கன் இல்லாமல் அந்த கீயும் சேர்ந்து வாசனை செமையாக வருது. வா, ம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லைட்டாக தண்ணியும் கீயும் இருக்குது. நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது. பார்த்தீங்களா? நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்க. நம்ம தண்ணியே ஊற்றல, கீ மட்டும் தான் ஊற்றிருந்தோம். சிக்கன் இருக்க தண்ணி கம்ப்ளீட்டாக விட்டு அழகாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நமக்கு நல்லா வேக விடணும். நம்ம வந்து இப்போ இந்த சிக்கன் வந்து குக்காக இருக்கான்னு செக் பண்ணுறது, வெந்து போயிருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். செக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை மட்டும் பிரித்து எடுக்க போகிறோம். சிக்கன்லேருந்து அந்த தண்ணியாக இருக்க ஸ்டியூ மாதிரி வருது இல்லையா, அதை மட்டும் அந்த ஸ்டியூ மாதிரி இருக்கு இல்லையா, இதை மட்டும் பிரித்து எடுக்க போகிறோம். தனியாக நம்ம சிக்கனை மட்டும் தனியாக எடுக்கிறோம். அந்த ஸ்டியூவு அந்த அந்த நெய் வந்து அதிலே இருக்குது. ஓகே, மிச்சம் இருக்குது நமக்கு இவ்வளோ மிச்சம் இருக்குது. இதை வந்து நம்ம தனியாக ஊற்றி வச்சுக்க போகிறோம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். அது எப்போன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா?
திரும்ப அடுத்த ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ப்ளஸ் அதில் வந்து கொஞ்சோண்டு புளி, லைட்டாக புளி போடுறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு கார்லிக்கு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம்னு காமிக்கிறோம்.
என் கைக்கு.
இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிருவோம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு அரையல் அரைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா ரொம்ப கோசியாக இருக்குது, கரகரன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்ல ஃபைனாக நமக்கு தேவை. அதுக்கு தான் நம்ம அரைக்கிறோம். ஓகே, நம்ம திரும்ப இதை அரைக்க போகிறோம். ஏன்னா ரொம்ப கோர்சியாக இருக்குது. ஓரளவு வந்து நமக்கு வந்து அரைஞ்சி அரைச்சி வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் அரைக்கிறோம், தண்ணி ஊற்றி. ஓகே பாருங்கள், நல்லா அப்படி பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு ஆக்சுவலாக வேணும் மசாலா. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்லா வரும் நம்ம சிக்கன் கீ ரோஸ்ட்டு. இந்த மாதிரி நல்லா சன்னமாக சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அரைக்கணும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் அரைச்சி வச்சதுக்கப்புறம் அடுத்த மூணாவது ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா திரும்ப கீ தான் போட்டு பண்ண போகிறோம். கீ போட்டு நம்மக்கிட்ட வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்க போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஒரே ஒரு வெங்காயம் தான் எடுத்து போடணும். ரொம்ப வெங்காயம் போடக்கூடாது இதுக்கு. ஸோ அதனால் ஒரு ஒரு வெங்காயம் தான் வெட்டி நம்ம இதை வந்து வதக்குறோம். நல்லா ப்ரௌனாக வர்ற வரையும் வதக்கணும். ப்ளஸ் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்குறோம் அதில். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போடுறோம் டேரெக்டாக. இதை போட்டு இதை வதக்க போகிறோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வதக்கணும் நம்ம இதை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீ இப்போ ஊற்றிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கீ ஆட் பண்ணலாம். நல்லா வாசனையாக உங்களுக்கு வேணும், கீ வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் கீ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திரும்பவும் கீ ஆட் பண்ணியிருக்கோம். So two hundred two fifty grams minimum வந்து ஆட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நல்லா நல்லா கலர் மாறும் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வறுக்கணும். சிக்கனை வந்து நம்ம வறுத்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவில் சிக்கனை போட்டு நம்ம வந்து லைட்டாக சால்ட்டு போட்டு பரட்டில் நம்ம வந்து வ வறுக்க போகிறோம், வறுத்துட்ருக்கோம். ரோஸ்ட், அதாவது ரோஸ்ட் பண்ணுறோம். இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டியூ ஒன்று வச்சுருக்கோம், நம்ம இதுலேருந்து எடுத்து ஸ்டியூ வச்சுருக்கோம். ஸோ அதையும் நம்ம இதில் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக வறுக்க விட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம இதில் ஊற்றுவோம். கலர் பார்க்க செமையாக இருக்குது. Ghee roast, Mangalore ghee roast. So மிளகா பொறுத்து தான், நீங்கள் யூஸ் பண்ணுற காஷ்மீர் மிளகா பொறுத்து தான் கலர் டிஃபர் ஆகும். ஸோ எங்கள் மிளகா வந்து கொஞ்சம் கலர் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் வந்து வாங்குற மிளகா கொஞ்சம் நல்லா கலர் கொடுத்துச்சுன்னா இன்னும் கலராக வரும். அது ஆக்சுவலாக ரெட் கலரு நம்ம கேசரிக்கு போடுற கலருக்கு வரும். ஓகே, நம்ம அதை வறுத்ததுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து நல்லா ஸ்டியூவு நெய் ப்ளஸ் அந்த தண்ணி விட்டது சிக்கன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை ஊற்றி நம்ம வந்து இதை வேக வச்சு வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ செமையாக இருக்குது பார்க்கவே, டெக்ஸ்சரும் சரி கலரும் சரி செமையாக டெம்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் லைட்டாக பாருங்கள், எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிக்குது. அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துகிட்ருக்கோம். Chicken ghee roast almost ready ஆகிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். Then we can use eat for parotta, இது சப்பாத்தி, இது எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். ஆ செமையாக இருக்குது, பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. ஓகே, டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ம் கார சாரமாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, அல்டிமேட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல உப்பு காரம் சாரம் டேஸ்ட்டு. ம் செமையாக இருக்குது. ஓகே, ஃபைனல் டச் வந்து அழகாக வந்து கொரியண்டர் லீவ்ஸ், அதாவது மல்லித்தலையை போட்டு இறக்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி chicken ghee roast ready ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். செமையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இன்னும் உங்களுக்கு கீ வேணும், இதில் கீ போடணுன்னா கூட நீங்கள் போடுறதுனா போடலாம். பட் ஆனால் போடாமல் இருந்தால் பெட்டர். நீங்கள் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கீ போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சிட்டு இருக்கும். So as of now will meet you in the சாப்பாட்டு நேரம். Okay guys.
மக்களே, நம்ம பண்ண ghee roast, Mangalore ghee roast ready ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. கிரேவியோட செம டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சோத்தில் போட்டு சாப்பிட்டு ம் ஆ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாம். ம் நல்லா இருக்கு. கிரேவியோட எடுத்து
அந்த கீ வாசனை நல்லாவே இருக்குது.
ம்
காரம்
அது கீ வாசனை சூப்பராக இருக்கு.
நல்ல சிக்கன் நல்லா வெந்திருக்கு.
சிக்கன் சாப்பிட்டு பார்க்கலாமா?
செம டேஸ்ட், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, நல்லாவும் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வரும்.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
மா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மறக்காமல் சப்
வேற லெவல் இது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Okay guys, see then, take care, bye bye.
Like பண்ணுங்க.